நம்ம பண்ற நல்ல விடயங்கள், அதுவும் முக்கியமா எதையும் எதிர்பாராம நம்ம வந்து பண்ற சேவைகள் வந்து காலத்தால் அழிக்க முடியாதது அப்படி என்பதுதான் உண்மை. அப்படி நம்ம பண்ணைக்குள்ள சில விடயங்கள் நமக்காக இவங்க இதெல்லாம் பண்றாங்களா, நம்மளே ஞாபகத்துல வச்சிருக்கல, இவங்க இதெல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்காங்களான்ற அளவுக்கு இந்த மக்கள் வந்து பண்ணுவாங்க. அந்த ரீதியில கிருஷ்ணா அவர்களுக்கே இந்த விடயம் இப்போ ஞாபகம் இருக்குமா அப்படின்னு தெரியல. ஆனா லண்டன்ல இருக்கிற சில சகோதரிகள், கனடால இருக்கிற சில சகோதரிகள் சில விடயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு மெயிலில் வந்து பண்ணியிருந்தாங்க. வழக்கமாக அவங்க ஆரம்பத்திலேருந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்தில் நமக்கு உண்மைகளை சொல்றவங்க. அப்போ அவங்க வந்து இப்படியும் நடக்குது தம்பி அப்படின்னாங்க. அப்போ அது பாலா அவர்கள் விடயத்திலையும் சில விடயங்கள் கனெக்ட் ஆகுது. அது நான் பேசக்குள்ள உங்களுக்கு KPY Bala அவர்கள் விடயம். ஸோ நான் பேசக்குள்ள உங்களுக்கு புரியும் அது என்ன விடயம். ஒன்று. ரெண்டாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Sapesan அவர்கள், சரிகமப சீனியர் ஜீ தமிழோட சரிகமப சீனியர் சீசன் 5 Sapesan அவர்கள், அவருக்கு என்ன இப்படி நடக்குது, இக்னோர் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி சில சகோதரங்கள் சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி பேசுங்க அப்படின்ற மாதிரி நம்ம KPI Bala அவர்கள் விடயத்துல ஃபோக்கஸ் பண்ணியிருந்தபடியா கிருஷ்ணா அவர்கள் விடயமோ இந்த விடயமோ ஃபோக்கஸ் பண்ணல. இப்போ இன்னைக்கு தான் சில ஹோம்ஒர்க் வந்து பண்ணேன் Sapesan அவர்கள் விடயத்துல. ஸோ அப்போ என்னுடைய கருத்து அதை பற்றியது. சரியா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்சா ஷேர் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்க. டானிஸ் வியூ அப்புறம் டானிஸ் டாக் இந்த சேனல்ல Bigg Boss update and reviews இனி ஆரம்பிக்க போது, அதுக்கும் உங்கள் ஆதரவை தாங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயம். இது கிருஷ்ணா அவர்களுக்கு இப்போ அவருக்கு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அடுத்த மாதம் வந்து அவருக்கான அந்த வழக்கொன்று இருக்கு. அவருக்கும் அவர் கூட இருக்கிற கவி அவர்கள் அப்புறம் அக்னி அவர்கள், அவர்களுக்கு வந்து இப்ப ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. ஆனா அவரை நேசிக்கிற உறவுகள் அதே ஞாபகத்தை அதே நினைப்பா இருக்காங்க. ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, தினமும் 3 மணிக்கு, அதாவது இரவு 3 மணி, இரவு 3 மணிக்கு இறையிறக்க ஆண்டவரிடம் மன்றாடுவேன், இது எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியாக முடியணும், அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை எந்த தடையும் இல்லாம இருக்கணும் என்று. இரவு 3 மணி அப்படின்றது அது இயேசுநாதர் அவர்கள் விடயத்துல, அது இறையிறக்க ஆண்டவர் விடயத்துல ஒரு பவர்ஃபுல் டைம். அந்த டைம்ல நம்ம வந்து ஜபிக்கக்குள்ள, அதுவும் இறையிறக்க ஆண்டவருடைய புத்தகம், அதுல ஜெபம், அந்த ஜெபங்களை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும், அதுக்கான சக்தி அதிகம். அதிலும் வந்து 3 மணி என்றது ஒன்று இரவு அதிகாலை 3 மணி, இன்னொன்று வந்து மாலை 3 மணி. இந்த 3 மணிகள்ல ஜெபம் பண்றதுக்குள்ள அதுக்கான சக்தி அதிகம் அப்படி என்பது பல அதிசயங்கள் நானே வந்து அனுபவித்திருக்கேன். அந்த டைம்ல ஜெபம் பண்ணி எனக்கு பல விடயங்கள் கிடைச்சிருக்கு. அதிலும் அதிகாலை நம்ம அந்த டைமுக்கு விழித்திருந்த அந்த ஜெபங்களை வந்து பண்ணக்குள்ள அந்த பிரார்த்தனைகளை பண்ணி அதை கேட்கக்குள்ள அது 100% நடந்திருக்கு, அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கு. ஸோ அப்ப அந்த சகோதரி அவர்கள் வந்து அவங்களுடைய அம்மா தொடர்ந்து வந்து பண்றாங்க. இது Krishna அவர்களுக்கு அவரோட சகோதரர்கள் அவங்களுக்குமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல மாதிரி நடக்கணும் அப்படின்னு, அந்த ஒரு தீர்ப்பு வரணும் அப்படின்னு. இங்க லண்டன்ல தான் அப்படின்னா டொரண்டோலையும் 2-3 சகோதரங்கள் இதே மாதிரி பண்றாங்க. அவங்க வந்து கோயிலுக்கு போறாங்க, கோயில்ல பிள்ளையார் கோயில், அங்க போய் தேங்காய் உடைக்கிறது அப்படியான பிரார்த்தனைகள் வந்து பண்றாங்க. ஸோ இப்படி மதம் இனம் மொழி தாண்டி வந்து Krishna அவர்களுக்கு தங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு ஒரு தாய், ஒரு சகோதரி, ஒரு அவங்களோட வீட்டு பிள்ளைகளுக்கு ஒரு இப்படி ஒரு விடயம் நடந்தா அந்த எக்ஸாம் எழுதினாலோ இல்லை வேற சில விடயங்கள் நடந்தாலும் அந்த ரிசல்ட் வர்ற வரைக்கும் அம்மாவுக்கு தூக்கம் வராதுன்னுவாங்க. அம்மாவுக்கு அடுத்தது அம்மாவா இருக்கிறது சகோதரிகள். அப்ப அது வந்து Krishna கூட பிறக்காமலே ரத்த சொந்தம் இல்லாமலே இது வரைக்கும் அவங்க Krishna வை மீட் பண்ணதில்லை. அதான் ஹைலைட், பேசினது கூட இல்லை. ஆனா இந்த நபருக்காக இப்படி பண்றாங்கல்ல, அதான் நம்ம ஒரு நல்ல விடயம் பண்ணா நல்லவர்கள் நம்மளை எப்படி நேசிப்பாங்கன்னா இப்படி நேசிப்பாங்க. இது Krishna அவர்களுக்கு மட்டுமில்லை, இப்ப KPY Bala அவர்களுக்கும் வந்து இதே மாதிரி தான். அதுல 2 கனெக்ஷன் என்ன அப்படின்னா, யாராவது இலவசமா உதவி பண்றாங்க, தேடி போய் உதவி பண்றாங்க, ஏழைகளோட வாழ்க்கையை மாத்த நினைக்கிறாங்க அப்படின்னா அது சாதாரண விடயம் இல்லை, எப்படியும் தடை வந்துடும். ஏன்னா இலவசமா எல்லாமே மாறிட்டுன்னா, இப்ப கிளினிக் KPY Bala அவர்கள் இலவச கிளினிக் கட்ட போறாருன்னா அங்க பாதிக்கப்பட போறது யாரு? பணக்கார முதலைகள். ஏன்னா அங்க போக மாட்டாங்களே, இங்க இலவசமா வந்துருமே. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவரோட பேரை கெடுக்கணும், அந்த முயற்சியை தடுக்கணும். அதுக்கு வந்து காசுக்கு எலும்பு துண்டு கலையிற பல இதுகள் இருக்கு. இள வயதுல சம்பாதிக்க முடியாததுகள் என்ன பண்ணும், பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்குங்கள் இப்ப இந்த வயசுல. அப்ப அதுகள் எப்படி பிச்சை எடுக்கும்? தட்டெடுத்துட்டு போக முடியாது, போனாலும் போகுங்கள். அப்ப மைக் எடுத்து போட்டு யாரு பிரபலமா இருக்கா நல்லவங்களை பத்தி, அதுவும் பேக்ரவுண்ட்ல தட்டி கேட்க முடியாத நபர்களை பத்தி பை பையா பேசி 5000 10,000 சேனல்கள்ட்ட வாங்க வேண்டியது. ஸோ அப்ப இதுதான் நடக்குது இப்ப KPY Bala அவர்கள் விடயத்திலையும். ஸோ அப்ப இப்படி அநியாயம் நடக்கக்குள்ள பல உறவுகள் அவங்களுக்காக யார்கிட்ட கேட்க முடியும்? அவர்கிட்ட. அவரிடம் வந்து KPY Bala அவர்களுக்கும் பல மக்கள் பல நாடுகள்ல மொழிகளை தாண்டி பிரார்த்தனைகள் பண்ணி வராங்க. அப்படி பார்க்கக்குள்ள சிறப்பு. நான் மனுஷனை நம்புறேன் இல்லை, கடவுளை நம்புறேன். ஸோ அப்போ கண்டிப்பா கடவுள் சக்திக்கு மீறின சக்தி எதுவுமே இல்லை, கண்டிப்பா மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? இது வந்து ஒரு பக்கம் Krishna அவர்கள், இன்னொரு பக்கம் KPY Bala அவர்கள், நடுவுல பாலமா நல்ல உறவுகள்.
கடவுளிடம் கேட்கிற விடயங்கள் தொகுப்பு இன்று கிடைச்ச அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Sapesan அவர்கள். நமக்கு இந்த இசையில என்ன சொல்லுங்க, இசை ரசிப்பேன், இசை பிடிக்கும், அதுக்கு ஜட்ஜ் பண்ண நமக்கு தெரியாது. எனக்கு பிடிச்ச ரீதியில நம்ம வந்து கருத்து சொல்லிக்கலாம். Sapesan அவர்களுடைய இது மனசுக்கு இதமா இருக்கும். சரியா? அது என்ன தெரியல, ஒரிஜினலை விட அவருடைய இது சூப்பரா இருக்கும். சரி, நமக்கு மட்டும்தான் அப்படி தோணுதான்னா எனக்கு தெரிஞ்சு பல பேருக்கு அதே ஃபீல் தான். அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய திறமையால ரசிகர்களை எடுத்தவர். இப்ப பார்ட்டிசிபேட் பண்ற போட்டியாளர்கள்லயே இலங்கை அம்பாறையிலிருந்து வந்த Sapesan அவர்கள் தான் டாப்பு. சரிங்களா? சொல்ல போனா இவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு எப்பயோ மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு திறமையான நபர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சிவானி அவர்களோட வாய்ஸ் பிடிக்கும். என்ன வாய்ஸ் டாப் அப்பா, அதே அந்த ஒரு பூஸ்ட் வரும் இல்ல, நம்ம சோர்ந்து போயிருக்கக்குள்ள ஒருத்தவங்களுடைய வாய்ஸ் ஒரு பாட்டை கேட்டா நமக்கு ஒரு எனர்ஜி வரும் இல்ல. அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு இது கடவுள் கொடுத்த வரம் நான் மாதிரி பாடுறாங்க. அப்புறம் வந்து ஸ்ரீஹரி அவர்களுடைய பாடம் நான் பெருசா கேட்டதில்லை. வேற சில பேர் அவருக்கும் ஒரு நல்லா பண்றாங்க அப்படின்றாங்க. அப்புறம் இனியா அவர்கள், அப்புறம் இன்னொருத்தர் அந்த ஏதோ டரன்ல இன்னைக்கு கூட அந்த கல்லை மட்டும் கண்டால் அந்த பாட்டு பாடினார்ல. ஸோ இவங்கெல்லாம் போட்டியாளர்கள் அப்படின்றாங்க. ஓகே, இதுல வந்து Sapesan புறக்கணிக்கப்படுறாரா? என்ன போன வாரம் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல, இந்த வாரமும் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கல, சிவானி அவர்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ Sapesan அவர்களை தான் இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் கோல்டன் பர்ஃபார்மர் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பேக் டு பேக்காக அடிச்சிருக்காரு. ஸோ நடுவில் என்ன சர்க்கிள் அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட் வந்துட்டு, Sapesanஐ புறக்கணிக்கிறாங்களா, Sapesanஆல வெற்றி பெற முடியுமா, Sapesanஐ பத்தி அந்த ஒரு இதற்கு முதல் Sapesanஐ வச்சு ஒரு ப்ரொமோ வரும், ஹைலைட்டா பண்ணுவாங்க. அப்ப அதே நேரத்தில் அவரும் அடிதூள் பண்ணுவாரு. ஸோ வின்னர் இவர் தான் அப்படின்னு இருக்கக்குள்ள ஒருவேளை புறக்கணிக்கிறாங்களா, இப்ப மாத்த ட்ரை பண்றாங்களா அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணியிருப்போம்ல, அந்த நாலேஜை வச்சு நான் சொல்றேன். ஒரு ஷோவை பொறுத்த வரையும் எப்பயுமே இப்ப டைட்டில் வின் பண்ண நபர்கள் பிக் பாஸ்ல அந்த உச்சத்திலேயே இருந்திருக்க மாட்டாங்க. ஈவன் அவங்க தடுமாறாட்டியும் ஷோ வந்து அவங்க தடுமாறுற மாதிரியும் இவங்களால வின் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியும் ரசிகர்களிடம் ஒரு கொந்தளிப்ப, கேள்வியை, ஏக்கத்தை ஏற்படுத்துற மாதிரியும் பண்ணுவாங்க. பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ண எல்லாருக்குமே நடந்திருக்கு. போன முறை முத்துக்குமரன் அவர்களும் கடைசியில நடந்துச்சு. அது நடக்காட்ட அவங்க டைட்டில் வின்னர் ஆக மாட்டாங்க. சரிங்களா? அது வேணும். வின்னர் அப்படின்றவர் சிரிக்க வச்சவரா இருக்கணும், மாஸ்க் காமிச்சவரா இருக்கணும். அது எல்லாத்தையும் விட எமோஷனலி மக்களை கனெக்ட் பண்றவரா, அழ வச்சவரா, எங்க வச்சவரா, அவங்களுக்கு கேள்வி எழுப்ப வச்சவரா இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச Sapesan தான் வின்னர் அப்படின்னு இருந்த மக்களை இப்ப Sapesanஆல வின் பண்ண முடியுமா? என்ன Sapesan இப்படி போயிட்டாரு, இறங்குமோமா இருக்கே அப்படின்னு ஒரு எமோஷனலா அவருக்கு ஒரு குரல் வருது இல்ல, அதுதான் எல்லா இப்ப நடக்குது அப்படின்னா இது அவருக்கு பிளஸ் தான், சரிங்களா? இது இல்லாட்டா தான் நம்ம டவுட் பண்ணிட்டு இருக்கணும் சபேஷனால வின் பண்ண முடியுமான்னு. இதே கில்மிஸ் அவர்களுக்கு நடந்துச்சு, சரிங்களா? எனக்கு இதுல ஹைலைட்டா பிடிச்ச விடயம் என்னன்னா, இன்னைக்கு இந்த டாபிக்கை பேசும்போது சில ஹோம்ஒர்க் பண்ணேன். அதுல சகோதர மொழி சிங்கள சகோதரர்கள் பல பேர் சபேசனை கொண்டாடுறாங்க, வீடியோக்களை போட்டு கொண்டாடுறாங்க. 2500 3500 லைக்னு வருது. கொமல்ல சகோதர மொழியை சேர்ந்தவர்கள் ப்ரௌட் ஆஃப் you Sabesan அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுதான் வேணும் எந்த நாட்டுக்கும், சரியா? ஒற்றுமையே பலம். மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.